இந்த பதிவு குறிப்பாக தொண்ணூறுகளில் பிறந்த பெண்களுக்கு, அதாவது நைன்டிஸ் கிட்ஸ்க்கு, அதுலேயும் பெண்களுக்கு. இந்த தொண்ணூறுகளில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்த திருமண தடை அப்படின்றது அதிகமாக பேசப்படுகின்ற ஒன்றா இருக்குது. ஏன் அப்படின்றது தெரியல. ஏங்க இது எழுபதுலாம் இல்லையா, எண்பதுலாம் இல்லையா, எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிருந்ததா அப்படின்னா, அந்த காலகட்டங்களில் வரதட்சணை அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இருந்துச்சுங்க. அதன் மூலியமாக அந்த தடைகள் நாளாயிருச்சு. அதாவது அந்த பெண்ணுக்கு வயதாகி திருமணம் நடந்தது. பெண்ணுடைய பெற்றோர்கள் வறுமை கோட்டில் இருந்தாங்கனோ, அந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தாங்க அப்படின்னா அந்த திருமணத்தினுடைய செலவை ஏற்றி நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அந்த திருமண தடை நடந்தது இருந்தது. ஆனால் இப்போது பெண் வீட்லேயும் சரி மாப்பிள்ளை வீட்லேயும் சரி வசதிகள் இருக்குது, பொருளாதார வசதிகளும் சரி, அடிப்படை தேவைகளும் அவங்கக்கிட்ட எல்லாமே நிறைவு பெற்றிருக்கு. ஆனாலும் இந்த தடையானது அதிகமாக காணப்படுது. முன்ன என்ன பண்ணுவாங்க, பெண் ருதுவான உடனே அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அந்த பொண்ணு இருந்தது அப்படின்னு. ஒரு பதினெட்டு வயசு ஆன உடனே என்ன பண்ணுவாங்க, தானாகவே வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, பெண்ணை கல்யாணம் பண்ணித்தர ஐடியாவில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது அவங்க அந்த பெற்றோர்களுடைய விருப்பத்தை பொறுத்து அந்த திருமணமானது நிச்சயிக்கப்பட்டு நடந்தது. அதிகமான திருமணங்கள் நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து அப்படி தான் இருந்தது. இந்த தொண்ணூறு அப்படின்ற ஒரு அடை பகுதி இல்லைன்னா அடைமொழி ஏன் ஏற்பட்டது அப்படின்றது புரியாத புதிராக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப வயசாயிடுச்சு, ஒரு இருபது வயசு ஆயிடுத்து, இருபத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே இருபத்தி ஒரு வயசு ஆயிடுத்தா அப்படின்றது ஒரு மலை போல் பெற்றோர்களுக்கு தெரிந்த காலம் போய் இன்றைக்கு இருபத்தேழு வயசு பெண்ணுக்கானா பரவாயில்லை அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு. இப்போ இந்த திருமண தடை நீங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோயிலில் அடிபிரதஷ்னம் செய்ய சொல்லுவாங்க பெண்களை. கோயிலை சுற்றி அடிபிரதஷ்னம் பண்ணுறது, குறிப்பிட்ட நாட்களில் விரதம் இருப்பது, குறிப்பிட்ட தானங்கள் பண்ணுவது, அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இருந்தது. சில பர்டிகுலராக திரு மணஞ்சேரி போகிறது, இல்லை என்றால் திருமங்கலக்குடி போகிறது, இந்த மாதிரி குறிப்பிட்ட கோயிலுக்கு சென்று அங்கு பூஜைகள் செய்வது அப்படின்னு இருந்தது. ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயங்கள் கடைபிடிக்கப்பட்டது. இப்போ இந்த கன்னிகைகளுக்கு நல்ல வரன் அமையணும் அப்படின்னா அபிராமி அந்தாதியில் ஒரு பாடல் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாடலை தொடர்ந்து நீங்கள் படித்து வரும்பொழுது இந்த திருமண தடை நீங்கி நல்ல வரன் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தினமும் எழுந்திரிச்சு நீங்கள் சாமி கும்பிடும்பொழுது இதை சொல்ல சொல்லுவாங்க. அதிசய வடிவுடையால் அரவிந்தமெல்லாம் துதிசெய்ய ஆணை சுந்தரவல்லி துணைரதி பதிசயமானது அபசம் ஆகமுன் பார்த்தவர்த்தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே அப்படின்னு அந்த பதிகம் இருக்கும், அந்த பாடல் இருக்கும். இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியப்பூட்டும் வடிவத்தை கொண்டவர், தம்மினும் சிறந்த அழகுடையதென்று தாமரை மலர்கள் துதிப்பதற்கு காரணமான அவற்றை வெற்றி கொண்ட அழகிய கொடியை போன்றவள், தனக்கு துணையான ரதிக்கு நாயகனான காமனை பிற இடங்களில் பெற்ற வெற்றி யாவற்றையும் இழந்து தோல்வியுறும்படி நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்த சிவபிரானை வெற்றி கொள்ளதானே அவரது இடப்பாகத்தை கவர்ந்து கொண்டது அப்படின்னு இதனுடைய பொருள் அமையுது. இந்த பாடலை தினந்தோறும் படித்து கொண்டு வரும் பொழுது கன்னிகைகளுக்கு நல்ல வரன் அமையும் என்று சொல்லுவாங்க. ஆக இந்த அபிராமி அந்தாதியை படித்து நல்ல வரன் பெற இந்த பாடல் உதவும். இந்த பாடலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் படித்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.